அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, திருஷ்டி தோஷங்கள், உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு செய்யப்படும் தீய வேலைகள், துரோகிகளால் ஏவப்படும் தீய பார்வைகள், பொறாமைக்காரர்களின் கெட்ட பார்வை மற்றும் தீய சக்திகள் மற்றும் வேறு எந்தவிதமான துஷ்ட சக்திகளும் உங்கள் வீட்டை அண்டாமல் இருக்க, ஏற்கனவே உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளும் திருஷ்டி தோஷங்களும் வெளியே ஓட ஒரு அற்புத ஆன்மீக பொருள் வராகி மூட்டை. 18 அதிசக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு கட்டப்பட்ட ரக்ஷை மற்றும் 9 அற்புதமான பூஜிக்கப்பட்ட ஆன்மீக பொருட்களை வராகி அம்மாவுக்கு சிறப்பு யாகம் வளர்த்து மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து இந்த வராகி மூட்டை கட்டி தரப்படுகின்றது. இந்த மூட்டையை உங்கள் வீட்டில் வெளியே ஏதாவது ஒரு இடத்துல சிகப்பு நிற நூல் கொண்டு கட்டி வைத்து விட்டால் 3 வருடங்களுக்கு உங்கள் வீட்டிற்கு வராகி அம்மாவினுடைய தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். இந்த அற்புதமான வராகி மூட்டை உங்களுக்கு வேணும்னா, உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி மூட்டைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இதனுடைய பதிவு விவரங்கள் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.